நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நண்பர்களே, நான் கடலூர் மாவட்டம் செயலாளர் Sundar Lingam. நண்பர்களே, வருகின்ற 29/12/2024 அன்று நம்ம சேலம் சீல்நாயக்கம்பட்டி பைபாஸ், சீல்நாயக்கம்பட்டி நாமக்கல் பைபாஸ் அருகில் விஜயலட்சுமி திருமண மகால், விஜயலட்சுமி மகால் மண்டபத்தில் மீட்டிங் வச்சிருக்கோம் நண்பர்களே. அனைத்து நண்பர்களும் மீட்டிங்கில் தவறாமல் கலந்துக்குங்க நண்பர்களே. அதே மாதிரி இன்னொன்று என்னென்னா, நண்பர்கள் அனைவரும் சங்கத்தில் இணைஞ்ச நண்பர்கள், இணைய போகிற நண்பர்கள், அனைத்து நண்பர்களும் தயவு செஞ்சு ஐடி கார்டு வாங்குங்க நண்பர்களே. ஏன்னா ஐடி கார்டுங்கிறது ரொம்ப முக்கியமாக ஒன்றா இருக்குது. நமக்கான ஒரு பிரச்சனை வரும்போது நாம் அங்கே கேட்கும்போது நம்ம சங்கத்தில் ஐடி கார்டு வாங்கியிருக்காங்களா நம்ம அப்படின்ற ஒரு கேள்வி வருது. இன்னொன்று பார்த்தீங்கன்னாக்கா, நம்ம சங்கத்தில் ஐடி கார்டு இருக்குது அப்படின்னாக்கா நம்ம.